Hi hello friends, welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து முகப்பு வச்ச ஐம்பொன் தாலி சரடு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவுக்கு ஒரு கிவ் அவே கிஃப்ட்டுமே இருக்குது. மைக்ரோ பிளேட்டடில் ஷார்ட் செயின் தாங்க. அப்படியே தங்கம் மாதிரியான ஒரு செயின் கலெக்ஷன்ஸ், நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி, ஏசப்பா டாலர் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன். இந்த கிவ் அவே கிஃப்டில் நீங்கள் பங்கு பெறணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோஸ் நல்ல லைக்ஸ் கொடுத்து பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கிவ் அவே கிஃப்ட் வருங்க. வளையல் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வந்து அலெக்சாண்டர் கிரஹாம்பல் ஒன்று. கங்க்ராச்சுலேஷன்ஸ்ங்க, நீங்கள் தான் அந்த வின்னர். அட்ரஸ் சென்ட் பண்ண சொல்லியிருக்கேன். நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் கிவ் அவே கிஃப்ட்டு உங்களை கண்டிப்பாக வந்து சேர்ந்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா முகப்பு செயின். நம்ம தாலி கொடி வந்து 5 சவரம் பேட்டர்ன் பார்ப்போம்ல, சேம் அதே மாதிரியான ஒரு பேட்டர்ன், முகப்பு வச்சா மாதிரியான ஒரு பேட்டர்ன், மல்டி கலர் ஒர்க்லேயும் ஒயிட் வித் ரூபிலையும் பேட்டர்ன் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். தங்கம் மாதிரியான ஒரு லுக்கு, ரியல் கோல்ட் ஃபினிஷிங்ஸ். நம்மக்கிட்ட சரடு வாங்கினவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நம்ம குவாலிட்டி என்னன்னு சொல்லிட்டு. ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டிங்க. மஞ்சள் மாதிரி இல்லாமல் தங்கம் மாதிரியே இருக்குன்னு தாங்க நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுத்துருக்கேன். நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி நகைன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் பெஸ்ட்டாக இருக்கும். ப்ரைஸ் காஸ்ட் பார்த்திங்கன்னா 550 ரூபா மட்டும்தாங்க இந்த முகப்பு செயினோட விலை. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். 550 மட்டும்தான் இந்த தாலி சரடோட விலை. 550 ரூபா ஆடியோ ஆஃபர் கொடுத்துருக்கேங்க. சுத்தமான ஐம்பொன் முகப்பு, 24 இன்ச்சஸ். இது உங்களுக்கு முகப்போடு பார்த்திங்கன்னா 26 இன்ச்சஸ் ஆட் ஆகும். நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா தடிமனான தாலி கொடிங்க. 10 சவரம் தடிமனில் தாலி கொடி இது. நிறைய பேருக்கு வந்து கனமாக தாலி கொடி போடுறது வழக்கம் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கவங்க நீங்கள் இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கோல்டு ஃபினிஷிங்ஸில் தான் இருக்கும். நல்லா இருக்கும். உங்கள் குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். கவரிங் மாதிரிலாம் தெரியாமல் நல்ல ஒரு கோல்டு ஃபினிஷிங்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். கேரண்டினாலே வந்து நல்லா உங்களுக்கு பாலிஷ் பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி தடிமனான தாலி கொடி வளையம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தாலி ஆட் பண்ணிக்கலாம். 10 சவரம் பேட்டர்ன் மாதிரியானது ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோங்க. 600 ரூபாய்க்கு மூவ் பண்ணிகிட்டு இருந்தோம். ரெகுலராக வாங்குறவங்களுக்கு தெரியும், 600க்கு மூவ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ ஆடி ஆஃபருக்காக 550 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா பாக்ஸ் கட்டிங்கில் முகப்பு வர மாதிரியான ஒரு pattern, multi stone work, AD stone, multi colour, box cutting ரொம்ப அழகாக இருக்குங்க. கேரண்டி ஐட்டத்தில் பாக்ஸ் கட்டிங், 30 இன்ச்சஸ் செயின் இது. வளையம் கொடுத்துருக்காங்க. தாலி ஆட் பண்ணிக்கலாம்.
ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோங்க. 600 ரூபா மட்டும்தான் இந்த செயினோட விலை. 700க்கு மூவ் பண்ணிட்டு இருந்தது. ஆடியோ ஆஃபருக்காக உங்களுக்கு 600 30 இன்ச்சஸ் செயின். நெக்ஸ்ட் நம்ம பார்த்தது 24 இன்ச்சஸ்லேயும் பாக்ஸ் கட்டிங் வந்திருக்குங்க. தாலி சரடில் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோல்டன் பால்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு. நல்ல ஒரு தெருப்பாக பெரிய சைஸில் பாக்ஸ் கட்டிங்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து நியூ அரைவலுங்க, புதுசாக வந்திருக்கு மாடல். ரொம்ப நல்லாயிருக்கும். பாக்ஸ் கட்டிங் செயின் வளையம் கொடுத்துருக்காங்க. தாலி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு 5 சவரன் பேட்டர்ன் மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஃபினிஷிங்ஸோட சூப்பராக இருக்குது. எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். 499 மட்டும்தான். 499 ரூபா மட்டும்தான் இந்த பாக்ஸ் கட்டிங் செயினோட விலை. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது முறுக்கல் கொடியில் முகப்பு வச்சா மாதிரியான ஒரு பேட்டர்ன். ரொம்ப ஒரு அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். முகப்பு செயின் ரொம்ப ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் தாலி முறுக்கல் கொடி. பேட்டர்ன் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. முறுக்கல் கொடி பார்த்திங்கன்னா இது நல்ல கனமாக இருக்குங்க. அதை எப்படி சொல்கிறது, நல்ல அழுத்தமான முறுக்கல் செயின் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கும். பெருசாக இருக்கிறது அவங்களுக்கு அந்த மாதிரி தெரியாது. இது வந்து உங்களுக்கு மீடியம் சைஸில் இருந்தாலும் இந்த முறுக்கல் கொடி வந்து நல்ல ஒரு அழுத்தமாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் பேட்டர்ன் வைஸ். முகப்பு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி. இது வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். நம்ம சேனலில் நிறைய புக் ஆகிறது இந்த பீஸ் தாங்க. 24 இன்ச்சஸில் உங்களுக்கு பேட்டர்ன் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். 499 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம அதே மாடல்லையுமே 30 இன்ச்சஸில் தாலி கொடி பார்க்குறோங்க. 30 இன்ச்சஸில் பார்த்துட்ருக்கோம். நம்ம 30 இன்ச்சஸில் பார்க்குறோங்க. சேம் அதே மாடலில் உங்களுக்கு வந்து முகப்பு வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன், நல்ல லென்த். இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அழுத்தமான முறுக்கல் கொடியில் தான் வந்திருக்கு. ரொம்ப பெரிய சைஸ்லாம் இல்லாமல் மீடியமாக அழுத்தமான முறுக்கல் கொடியில் தான் உங்களுக்கு பேட்டர்ன் வந்திருக்கு. நல்ல ஒரு லாங் கேரண்டி ஐட்டம்ன்றதுனால நீங்கள் ரெகுலராகவே நீங்கள் தங்கம் வேர் பண்ணுற மாதிரி நீங்கள் இதை வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஆஃபர் ப்ரைஸ் தாங்க கொடுத்துருக்கோம். 700 ரூபாய்க்கு மூவ் பண்ணுவோம். 650 ரூபா மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது மகாலட்சுமி அம்மன் பேட்டர்னில் இருக்க ஒரு தாலி கொடி. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. முகப்பு பார்த்திங்கன்னா அம்மாவோட முகம் நல்ல ஒரு தெளிவாக அழகாக தெரியுது. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சைடில் அரும்பு வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குது. முகப்புக்கு மேலேயும் கீழேயும் உங்களுக்கு கோல்டன் பால்ஸ் வரா மாதிரியான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி தான் நிறைய பேர் கேட்பாங்க. முகப்புக்கு மேலேயும் கீழேயும் கோல்டன் பால்ஸ் வரா மாதிரியாக. 24 இன்ச்சஸ் நம்ம அருணாக்கொடி பேட்டர்ன் நம்ம தங்கத்தில் போடுவோம் இல்லை, அதே மாதிரியான ஒரு பேட்டர்ன்.
அப்படியே தாங்க இருக்கும் பார்க்குறதுக்கு, தங்கம் அதே மாதிரியாக தான் இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் மிக்சரில் கேரண்டி ஐட்டத்தில் வர ஒரு குவாலிட்டியான செயின் கலெக்ஷன்ஸ். நீங்கள் தங்கம் வேர் பண்ணுற மாதிரி ரெகுலராகவே நீங்கள் போட்டுக்கலாம், எதுவுமே ஆகாது. ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். 450 ரூபா மட்டும்தான் இந்த செயினோட விலை. 450 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா மெலிசா தாலி சரடு நிறைய பேர் கேட்பாங்க. ரொம்ப தின்னாக இருக்கணும், கழுத்தில் இருக்கிறதே தெரியக்கூடாதுன்ற மாதிரியான பேட்டர்னு நிறைய பேர் கேட்பாங்க. மெலிசா அவங்கள மாதிரி இருக்கும், இதை சூஸ் பண்ணலாம். சாரிங்க, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 சவரம் பேட்டர்ன் மாதிரியான இருக்கும். 3 சவரம் இருக்கா மாதிரியாக இருக்கும். நல்ல வந்து அழுத்தமான ஒரு தாலி சரடு தான். பேட்டர்ன் பாருங்கள், அழுத்தமாக இருக்கேன். ஒரு செயின் போட்டாலுமே நல்லா இருக்கும் கழுத்துக்கு. 450 மட்டும்தாங்க. இந்த தின் பேட்டர்ன்லாம் பார்த்திங்கன்னா 450 மட்டும்தான். 450 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இன்னுமே இது பாருங்கள். இது வந்து 2 சவரன் கூட சொல்லலாம். அதை விடவே இது ரொம்ப தின் பேட்டர்ன். நிறைய காலேஜ் கேர்ள்ஸ் வந்து போட்டுட்டு போகிறதுக்கு கேட்பாங்க, ரொம்ப தின்னாக அந்த மாதிரி இருக்கவங்க இது சூஸ் பண்ணலாம். நல்லா அழுத்தமாக இருக்குது, அப்படியே கெட்டி செயின் சொல்லுவாங்களே, சேம் அதே மாதிரியான ஒரு பேட்டர்ன். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம் 450 ரூபா மட்டும்தாங்க. கட்டிங்ஸ் அண்ட் ஃபினிஷிங்ஸ்லாம் ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு பேட்டர்ன், தங்கம் மாதிரியே தாங்க இருக்குங்க. நீங்கள் தங்கம் மாதிரியே தாலி கோத்து போட்டுக்கலாம், கண்டிப்பாக லைஃப் வரும். நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது ஒரு ரெட்டை வடை செயின் கலெக்ஷன்ஸோடு முடிச்சுக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் கேரண்டி ஐட்டத்தில் வர்றது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், அப்படியே ரியல் கோல்டு ஃபினிஷிங்ஸ். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கேரண்டி ஐட்டம்ங்க. ஐம்பொன் மிக்சரில் கேரண்டி ஐட்டம் நல்லா இருக்குங்க. குவாலிட்டி வந்து ஒன்ஸ் நீங்கள் வாங்கிட்டிங்கன்னா 3 to 4 இயர்ஸ்க்கு மேலேயே உங்களுக்கு இதெல்லாம் வரும். நம்ம வந்து ஃபங்க்ஷன்ஸ் மட்டும் வச்சு போடும்போது ரொம்ப நல்லா மெயின்டைன் ஆகும். ரெகுலர் யூஸ் பண்ணாலுமே பண்ணிக்கலாங்க. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். ரெட்டோட செயின், கோதுமை செயின்னாலே ஒரு தனி அழகுங்க, அதை அடிச்சுக்க இதுவே கிடையாது. ரொம்ப நல்லாயிருக்கும். 24 இன்ச்சஸ் இது ரொம்ப அழகாக இருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். ரெட்டோட செயின்லாம் 700 ரூபாய்க்கு மூவ் பண்ணிகிட்டு இருந்ததுங்க. ஆடி ஆஃபருக்காக உங்களுக்கு 650 ரூபாய் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.